தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து பார்த்தேன்னா, பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாத ஆரம்பத்தில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியிலேருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. தனுசு ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. அதே சமயம் கூடவே சூரியனும் இருக்கார். சூரியன் வந்து சூரியன் இருக்கிறது வந்து மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. ஏன்னா மகர ராசியில், அதாவது தை மாதம் ஒன்றாம் தேதி பிப்ரவரி ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் ச சூரியன் பெயர்ச்சி ஆகிட்டார். மகர சங்கராந்தி. கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே இருக்கிற சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் குரு பகவான் பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய், அதாவது செவ்வாய்க்கும் குருவுக்கும் பரிவர்த்தனா யோகம் பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும். பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து தன் உச்ச வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் புதனோட இணைகிறாரு. அதுக்கு அடுத்த ஒரு ஆறு நாளில், அதாவது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. கும்பராசியில் சனி பகவான் இருக்கார். இந்த பிப்ரவரி மாதம் பதினா பதிமூணாம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானோட இணையிறாரு. இந்த அமைப்பு என்னென்ன மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா சூரிய பகவானும் சரி செவ்வாய் பகவானும் சரி நெருப்பு கிரகங்கள். சனி பகவான் அதை கேட்டலிஸ்ட், அதாவது ஆசிட் மாதிரி அந்த அந்த சனி பகவானோட சூரிய பகவான் சேர்றதுனாலையும் அடுத்தது வரக்கூடிய அடுத்த ஒரு ஒரு மாதம் கழித்து வரக்கூடிய செவ்வாய் பகவான் வர்றதுனாலையும் பாதிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த பாதிப்புகள் பெரிய லெவலில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தா புதன் கும்பம் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை, பிப்ரவரி பதினாறு பீஷ்மாஷ்டமி, பிப்ரவரி இருபத்தி மூணு நடராஜர் அபிஷேகம், பிப்ரவரி இருபத்தி நான்கு மாசி மகம். இந்த நாட்கள் உங்களுக்கு விசேஷமான பலன்களை ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வது சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை நன்மைகள் ஏற்படுமா, சங்கடங்கள் ஏற்படுமா அப்படின்ட்டு பல பேருக்கு இருக்கிற சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். அன்பார்ந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி குரு பார்வை விட்டு விலகி தன்னுடைய உச்ச பலத்தை அடைவதன் மூலமாக உங்களுடைய குலதெய்வ அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இந்த மாதம் இருக்க போகிறது. என்னைக்கு பயிற்சி ஆகிறார் சார்? பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி என்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் உங்கள் ராசிநாதன் புதன் ஏழாம் இடத்துல தனுசு ராசியில் இருக்கார். பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகி அந்த இடத்துல சூரியனோட இணைகிறாரு. அந்த இடத்துக்கு தான் செவ்வாயும் பயிற்சி ஆகிறாரு. ஸோ அஞ்சாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை. இதில் செவ்வாய் உச்ச பலத்தோடு இருக்கார். எட்டாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கிறதுக்கு, வாக்குச்சாதுரியம் அதிகரிக்கிறதுக்கு, அறிவுபூர்வமான வார்த்தைகளை பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான வாதம் வா மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான நாட்களை இப்போ முதல்ல பார்க்க போகிறோம். பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டாம் தேதி காலை பத்து மணி வரை. அதன் பிறகு பதினொன்றாம் தேதி காலையிலேருந்து ஆரம்பித்து பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும். அதன் பிறகு பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ராத்திரி ஒம்பது மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு மேலே ஆரம்பித்து பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தெட்டு ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். நீங்கள் ஏதாவது திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகள், வேலை விஷயமாக முயற்சி எடுப்பது, இல்லை குழந்தைகளுக்கு உண்டான அவங்களுடைய ஸ்கூல் சம்பந்தமான முடிவு எடுக்கிறது, இது எல்லாத்தையும் இப்போ சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டுள்ள நாட்களில் முயற்சி செய்தால் டக்குன்னு உங்க உங்களுக்கு ரிசல்ட் பாசிட்டிவாக கிடைக்கும். இதுதான் இந்த மா நான் கொடுக்கக்கூடிய அந்த நாட்களுக்கு உண்டான பலாபலன்கள். உங்களுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய சஞ்சலத்தை தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தா சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி எட்டாம் தேதி காலை பத்து மணி நான்கு நிமிடம் முதல் பிப்ரவரி பத்தாம் தேதி காலை பத்து மணி இரண்டு நிமிடம் வரை, காலை பத்து மணி இரண்டு நிமிடம் வரை இந்த சந்திராஷ்டம நாட்களில் மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம்னா எட்டாம் இடத்துக்கு செவ்வாய், சூரியன், புதன் சஞ்சாரம் பண்ணி அந்த இடத்துக்கு வந்து சந்திரனும் பயிற்சி ஆகிறாரு. நான்கு கிரக சேர்க்கையின் பார்வை இரண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூடான வார்த்தைகளை வெளிப்படுத்துவீர்கள். கோபமான வார்த்தைகளை வெளிப்படுத்தி உங்களுக்கு எதிரிகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வழக்கு சார்ந்த விஷயங்களில் இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க இந்த சந்திராஷ்டம நாட்களில். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானம் இரண்டாம் இடம் வலுவாக இருக்குது. அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் பார்வையெல்லாம் வருது இந்த மாதத்தில். அதே சமயம் உங்களுடைய ராசிநாதன் சந்திரனும் தன் பயணத்தை துவக்கும் பொழுது இந்த மாதம் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து பயணத்தை துவக்கிறாரு. அதனால் சுகஸ்தானத்திலேருந்து த பயணத்தை துவக்கிறதுனால ஆரோக்கியத்துக்கு பாதிப்புகள் ஏற்படாது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்துக்கு இந்த கிரகங்கள் வருகின்ற பொழுது, இந்த சந்திரனும் அந்த இடத்துல வரும்பொழுது இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி ஆறு ஏழு ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் எட்டாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருதுன்னு சொன்ன அந்த சந்திராஷ்டம நாட்களில் இரண்டாம் இடத்தை சந்திரனோடு சேர்ந்த மற்ற கிரகங்களின் பார்வையும் இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் வாக்குவாதத்திற்கு குறைவு இருக்காது. வாக்குவாதமும் இருக்கும், வருமானமும் இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக லாபத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இந்த மாத பிற்பகுதியில் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. சூரியன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு பிப்ரவரி பதிமூணாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. அந்த இடத்துல புதன் செவ்வாய் புதன் சனியோடு சேருகின்ற காரணத்தினால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து பின்னாடி தான் சேர்றாரு. சூரியன் சனி சேர்க்கை ஏற்படுறது, அதாவது அந்த பதிமூணாம் தேதிக்கு மேலே சூரியன் சனி சேர்க்கை ஏற்படுறதுனால தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது தந்தை மூலமாக இளைய சகோதரர்கள் உடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அரசாங்க வகையில் காரிய தடைகள் ஏற்படுறதுக்கு உண்டான மாதமாக இந்த மாதம் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது இந்த மாதம் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக குடும்ப தலைவிகள் வாழ்க்கை துணையுடன் பேசும்பொழுதும் சரி, உங்களுடைய நண்பர்களிடம் அக்கம் பக்கத்தினரிடம் பேசும்பொழுதும் சரி நிதானமான வார்த்தைகளை பயன்படுத்துவது நல்லது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். ஏன்னா அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி குரு பார்வையை விட்டு விலகினாலும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பத்தாரின் சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால படிப்பில் ஆர்வம் அதிகரித்து காரிய வெற்றியை சந்திப்பீர்கள். எக்ஸாமில் வெற்றி வாகை சூடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறவங்கெல்லாம் இந்த மாதம் சக்ஸஸ் அடையிறதுக்கு உண்டான யோகம். இந்த மிதுன ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் மற்றும் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு எட்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிற வரைக்கும், அதாவது செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள்லாம் எட்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. எதிர்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியில் இல்லை, வீட்டுக்குள்ளாரியே. அதனால் வீட்டில் இருக்கிறவங்களுடைய அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, அக்கா, அண்ணன் ஒய்ஃபு, அண் அண்ணி அக்காவுடைய வீட்டுக்காரரு, இவங்கெல்லாம் உங்களுக்கு எதிர்ப்புகளை தரதுனால இந்த மாதம் உங்களுடைய திருமண விஷயம் இழுபறி நிலைமையை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள், மிதுன ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியான முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தினாலும் வீட்டில் அப்போசிஷன் இருக்கும். அதுவும் குறிப்பாக உங்கள் அப்பா கிட்டேருந்து எதிர்ப்புகள் வரலாம். ஏன்னா நீ வேலைக்கு போடா அப்படிம்பாரு. நீங்கள் வேலைக்கு போக மாட்டேன், நான் சொந்த காலில் நிற்பேன்னு சொல்லுவீங்க. ஆனால் சொந்த காலில் நிற்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாதுன்னு அவருக்கும் தெரியும். ஆனால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். அதனால் ஒரு மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் சுய முயற்சி வெற்றியை தரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான விஷயத்தில் இருக்கிறவங்கள்லாம் சற்று குழப்பத்தை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பண வருமானம் பிரச்சனை இருக்காது, பணத்தை எப்படியாவது சமாளிச்சிருவீங்க. ஆனால் தேவையில்லாத மன வருத்தங்களும் வாக்குவாதங்களும் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதம் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். தினமும் ஹனுமன் சாலிசாவை சொல்லிட்டு உங்கள் வேலைக்கு போங்க. எந்த ஒரு வேலையை துவங்கிறதுக்கு முன்னாடி விநாயகரோடு சேர்ந்து அனுமனையும் வழிபட்டுட்டு போங்க. உங்களுக்கு அனைத்து விதமான யோகத்தையும் வாக்கு சாதுரியத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. முடிஞ்சதுன்னா வார வாரம் சனிக்கிழமைக்கு சுந்தரகாண்டத்தை படித்து வாருங்கள். உங்களுக்கு வாக்கு சாதுரியம் அபரிமிதமாக ஏற்படுறதுக்கு அந்த அஞ்சனை மைந்தன் துணையாக இருந்து உங்களுடைய வாக்கு சாதுரியத்தில் வெற்றியை ஏற்படுத்துவார். உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்கள் மற்றும் பிரார்த்தனைகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் அமோகமான நற்பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.